Jana Nayagan பட அப்டேட் போஸ்டரா கிளிம்ஸ் வீடியோவா ஹைப்பாகும் ரசிகர்கள். நாளை மறுநாள் விஜயின் பிறந்தநாள் அன்றைய தினம் விஜய் நடித்து வரும் Jana Nayagan திரைப்படத்திலிருந்து முக்கியமான அப்டேட் வெளியாக இருப்பதாக தகவல் ஒன்று கிடைத்துள்ளது. அதை பற்றி இன்று Jana Nayagan படக்குழு அறிவிக்க இருப்பதாக தகவல் ஒன்று வந்துள்ளன. இதனால் விஜய் ரசிகர்கள் மிகப்பெரிய எதிர்பார்ப்பில் இருக்கின்றனர். thalapathy vijay பிறந்தநாள் இன்னும் ஓரிரு நாட்களில் வர உள்ளது. எனவே அன்றைய தினம் அவர் தற்பொழுது நடித்துள்ள Jana Nayagan படத்திலிருந்து ஏதேனும் ஒரு அப்டேட் கண்டிப்பாக வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதன்படி இன்று Jana Nayagan படக்குழு ஒரு முக்கியமான அப்டேட் ஒன்றை வெளியிட இருப்பதாக தகவல் ஒன்று கிடைத்துள்ளது. அநேகமாக விஜயின் பிறந்தநாள் Jana Nayagan திரைப்படத்தின் அப்டேட் வெளியிடுவதை படக்குழு இன்று அறிவிப்பார்கள் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் அந்த அப்டேட் என்னவாக இருக்கும் என ரசிகர்கள் எதிர்பார்ப்பில் இருக்கின்றனர். கிளிம்ஸ் வீடியோவாக வெளியாகுமா அல்லது படத்திலிருந்து ஸ்பெஷலான போஸ்டர் வெளியாகுமா என தெரியாமல் ரசிகர்கள் குழப்பத்தில் இருக்கின்றனர். கண்டிப்பாக இப்படத்திலிருந்து சிங்கிள் பாடல் வெளியாக வாய்ப்பில்லை என்று தெரிகிறது. படம் வெளியாக இன்னும் ஆறு மாதங்கள் இருப்பதால் கண்டிப்பாக தற்போதைக்கு சிங்கிள் பாடல் வெளியாகாது. எனவே கண்டிப்பாக கிளிம்ஸ் அல்லது போஸ்டர் தான் வெளியிடப்படும். அதுவே கிளிம்ஸ் வீடியோவாக இருந்தால் கண்டிப்பாக விஜய் ரசிகர்களுக்கு அதைவிட மிகப்பெரிய ட்ரீட் வேறு எதுவும் இருக்க முடியாது என சொல்லப்படுகிறது. எனவே Jana Nayagan டீம் விஜயின் பிறந்த நாளை முன்னிட்டு கிளிம்ஸ் வீடியோவை வெளியிடுவார்கள் என ரசிகர்கள் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்றனர்.